எனக்கு இவ்வளவு வரவேற்பு கொடுத்து என்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துகிட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு mahanadi சீரியல்ல நடிக்கிற சுவாமிநாதன் அவரு ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. நடிகர் நடிகைகளுக்கு இணையா இப்பெல்லாம் ரீல்ஸ்ல பயங்கரமா போட்டியா பண்றாங்க அப்படின்னு தமன்னா வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ரகுல் பிரீத்தி சிங் அவங்களுடைய வீட்டுல திடீர்னு கைது செய்யப்பட்டிருக்காங்க அவங்களுடைய தம்பி. தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழிகள்ல பிரபலமா நடிச்சிட்டு இருக்காங்க ரகுல் பிரீத்தி சிங். தமிழ்லயே இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில ரகுல் பிரீத்தி சிங் அவங்களுடைய வீட்டுல இப்ப ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அவங்களுடைய தம்பி அமன் அவங்கள கைது செஞ்சிருக்காங்க. 4 நைஜீரியர்கள் கிட்ட இருந்து போதைப் பொருளெல்லாம் வாங்கியிருக்காங்க அமன். இதனாலதான் அவரை கைது செய்யப்பட்டதா காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. 2 கோடி மதிப்புள்ள 200 கிராம் கோகைன் போதைப் பொருளை வந்து காவல்துறை கைப்பற்றி இருக்காங்க. இதனால அவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், mahanadi சீரியல் எல்லார்கிட்டயுமே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த சீரியல்ல இப்ப வந்து விஜய், காவேரி அப்படிங்கிற கதாபாத்திரங்களுக்கு நல்ல ஃபேன்ஸ் இருக்காங்க. சமீபத்துல நட்சத்திர கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இவங்க கலந்துகிட்டாங்க. கும்பகோணத்துல கலந்துகிட்டு வந்த சுவாமிநாதன் அவரு ஒரு சில விஷயங்களை ரொம்ப எமோஷனலா பேசியிருக்காரு. இந்த 2 நாளா நான் வாழ்ந்த இந்த கனவுகள்ல இருந்து நான் இன்னுமே மீண்டு வரலங்க. இவ்வளோ அன்பு கிடைச்சிருக்கு, இவ்வளவு வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்கு. சொல்ல போனா ஒவ்வொரு நகர்வுக்கும் நீங்க கொடுத்த அன்பு, ஆதரவு, காவேரி விஜய் அப்படின்னு நீங்க சத்தம் போட்டது இதுதாங்க என்னோட ஞாபகத்துல வந்துச்சு. அங்கிருந்த ஒரு சில விஷயங்கள்னால உங்க யாரையுமே தனித்தனியா மீட் பண்ண முடியல, போட்டோ எடுக்க முடியல, அதனால யாரும் வருத்தப்படாதீங்க. எனக்கு அது ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. உங்களோட செயல் தான் என்ன உயரவும் இன்னும் நிறைய விஷயங்கள் மாத்திக்கவும் வைக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாரு. நன்றி விருதாச்சலம் அண்ட் கும்பகோணம் மக்களே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரு வந்து அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களை ரொம்பவே எமோஷனலா பதிவிட்டிருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தமன்னா அவங்க அம்பானி அவங்களுடைய வீட்டு திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க. அழகா ஒரு லெகங்காவை அணிஞ்சிட்டு வந்திருந்தாங்க. அதோட விலை 3.65 லட்சம் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்துல இப்ப அந்த புகைப்படங்கள் கூட வைரல் ஆயிட்டு இருக்கு. ரொம்பவே அழகா இருக்காங்க அப்படின்னு எல்லாம் நிறைய லைக் எல்லாம் கூட வந்துட்டு இருக்கு. அந்த வகையில கொஞ்ச நாள் முன்னாடி பேசும்போது தமன்னா அவங்க ஒரு காலத்துல சினிமா தியேட்டர்ல மட்டும்தான் எல்லாமே காட்டப்பட்டுச்சு, இப்போ ஓடிடியும் மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. Instagram போன்ற தளங்கள்ல ரசிகர்கள் ரீல்ஸ் பார்த்து அதுக்கு பழகி வராங்க. அவங்கள ஈர்க்கிற விதமா தான் நடிகர் நடிகைகள் வந்து நடிக்கணும். அது ரொம்பவே கடினமாயிருச்சு. சொல்ல போனா ரீல்ஸ் வீடியோக்கள் நடிகர்களுக்கு ஒரு போட்டியா இப்போ உருவாகி வருது அப்படிங்கிற மாதிரி தமன்னா வெளிப்படையாவே இந்த உண்மையை வந்து பேசியிருக்காங்க. இந்த விஷயங்கள் இப்ப சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ethir neechal சீரியல்ல எல்லாருக்குமே வந்து இப்ப சமீபத்துல விருதெல்லாம் கிடைச்சிருக்கு. அந்த வகையில நடிகை நந்தினியா நடிச்ச ஹரிப்ரியா அவங்களுக்கும் விருது கிடைச்சிருக்கு. அந்த விருதை வாங்குறப்ப ஹரிப்ரியா அவங்க சிங்க பெண் மாதிரி தலை நிமிர்ந்து கெத்தா வந்து அந்த விருதை வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த டீமுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க.
அந்த விருதை வாங்கினதும் திருசெல்வம் அவர் கூட புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அது சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கு. ஒரிஜினலா நடிச்சாங்க, ரொம்பவே நல்ல வரவேற்பு கிடைச்சது. இப்ப சிறந்த நகைச்சுவை நடிகைன்னு சொல்லி இப்ப விருதெல்லாம் கொடுத்திருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.